ராமனும் சீதையும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். பிரிந்து சென்று விட்டான் ராமன். சீதைக்கு தாழ முடியல, காதல் வருத்தத்தால் தாழ முடியாத துக்கத்தில் இருக்கிறாள் சீதை. அப்ப என்ன நினைச்சு பாக்குறா, ஏன் நான் இப்படி இருக்கிறேன், அந்த ஆண்மகனுடைய எது என்னை கவர்ந்தது என்று சிந்தித்து பார்க்கிறாள். அழகாத்தான் இருந்தான். இந்திர நீலமொத்த இருண்ட குஞ்சியும் சந்திர வதனமும் தாழ்ந்த கைகளும் சுந்தர மணிவரை தோளுமே அல. அழகாத்தான் இருந்தான், ஆனா அந்த அழகு அல்ல. முந்தி முந்தி என் உயிரை அம்முறுவல் உண்டதே என்கிறாள் சீதை. எல்லாத்தையும் முந்திட்டு வந்து அவன் சிரிச்சான் ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பு என்ன தின்றுச்சுன்னு சொல்றா சீதை. எவ்வளவு அழகான கற்பனை. கற்பனை என்றால் அது வருணனைகளும் உவமைகளிலும் மட்டுமில்லை, சொல்லும் விதத்தில் கம்பனுடைய தமிழ் விளையாடுகிறது பாருங்கள். காதலுக்கு மட்டும்தான் கம்பன் கவி படைத்திருக்கிறானா? வீரத்திற்கு வருவோம். கம்பநாடனின் எதிர்மறை கதாபாத்திரங்களில் எனக்கு மிகவும் பிடித்தது கும்பனைத்தான். ராவணனன் இல்லை, சூர்பனகை இல்லை, கும்பனைத்தான். கும்பகர்ணன் வந்து நிற்கிறான். ராமர் பார்த்து விட்டு வியக்கிறார். சுத்த வீரனுக்கு அழகு எதிரில் இருப்பவன், அவன் எதிரியாய் இருப்பினும் கூட அவனுடைய வீரத்தையும் மெச்சுவது. பார்த்துட்டு சொல்றான், தோளொடு தோள் செல தொடர்ந்து நோக்குறின் நாள் பலகழியுமால். யாரு எப்படிப்பட்ட ராமன் சொல்லுகிறான்? தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமலம் மன்ன கால் தாள் கண்டார் தாளே கண்டார் என்று அவனுடைய தோளை கண்டவர்களுக்கு வேறு இடத்தில் கண்களை நகர்த்த முடியாத வண்ணம். இவனை பார்த்தா போருக்கு வந்த ஒரு மனுஷன் மாதிரியே இல்லை. கம்பரின் கற்பனையை பாருங்கள். நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத எல்லைகளில் சென்று நிற்பவன் தானே கவிஞன்.